கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில பல்வேறு காலகட்டத்துல பல்வேறு துவாக்களை ஓதி வந்திருக்காங்க. அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாத நாம வந்து கேட்க வேண்டிய விஷயங்களாக இருக்கு. ஆனா நம்ம அந்த துவாக்களை எல்லாம் கேட்காம நம்ம பொதுவாகவே ஏதாவது ஒரு தேவைக்காக நம்ம தேடி அலைந்து கொண்டு இருக்கோம். ஆனா இந்த ஒரு விஷயங்களை எடுத்துட்டாவே போதும், நமக்கு அந்த நாள் முழுவதும் தேவையான அனைத்து நல்லதையும் அதிலேயே அல்லாஹுடைய தூதர் வந்து அடக்கி வைத்திருப்பாங்க. அது இல்லாம அல்லாஹுடைய திருப்தியை பெறக்கூடிய வார்த்தைகளை வந்து அடக்கி வைத்திருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு துவா தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த துவா பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வரி தான் இருக்கும். ஒரு நாலு நாள் ஓதுனீங்கன்னாவே மனப்பாடமாயிரும். இதை நீங்க வந்து எந்த நேரத்துல வேணா ஓதலாம். ரொம்ப ஸ்பெஷலா காலையில ஓதுறது வந்து பாத்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். நீங்க முடிஞ்சா காலையில ஓதுங்க, இல்ல எப்ப ஞாபகம் வருதோ அப்போ ஓதிக்கொள்ளுங்க. நம்ம அரபி, தமிழ், அர்த்தம்னு எல்லாமே போடுறோம். எது வேணுமோ உங்களுக்கு அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப அந்த துவாவை பார்க்கலாம். ரப்பிகு ஃபிர்லி ஹதி அதி வ ஜஹ்லி வ இஸ்ராஃபி அம்ரி குல்லிஹி வ அந்த அலமு பிஹி மின்னி அல்லாஹும்ம ஃபிர்லி ஹதாயாய ஹம்தி வ ஜஹ்லி வ ஹஜ்லி வ குல்லு தாலிக ஹிந்தி அல்லாஹும்ம ஃபிர்லி மா கத்தம்து வமா அஹர்து வமா அஸ்ரர்து வமா அஹ்லந்து அந்தல் முகத்திமு வ அந்தல் முஅஹிரு வ அந்த அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படிங்கிறதா இந்த துவா. இந்த துவால என்ன இருக்குதுன்னு பாருங்க. இதை வந்து நம்ம ரெண்டா பிரிச்சுக்கலாம். முதல் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ்விடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவ மன்னிப்பை கேட்கறாங்க. ஏன்னா ஒரு நாளை ஆரம்பிக்கிறோம், எல்லா தேவைக்குமே பாவ மன்னிப்பு தான் முதன்மையானது. அதை கொண்டே நம்ம எல்லா விஷயத்தையுமே அடைந்து கொள்ள முடியும். அது இருந்தா போதும், நம்மளுடைய எல்லா பாவங்களும் கழிஞ்சிட்டாவே அல்லாஹ்விடத்துல நம்ம பிறந்த குழந்தை மாதிரி பாவமற்றவர்களாக ஆறோம். அதனால முதல்ல பாவ மன்னிப்பு கேட்கறாங்க. அதுவும் எப்படி கேட்கறாங்கன்னு பாருங்க. என்னுடைய இறைவா, என்னுடைய தவறையும் என்ன அறியாமையையும் எனது காரியங்கள் அனைத்தையும் எனக்காக மன்னிப்பாயாக அப்படின்னு அர்த்தம்னா, என்னுடைய தப்பையும் மன்னிச்சு, நான் தெரியாம செஞ்சிருக்கிறதையும் மன்னிச்சு, அதே மாதிரி என்னுடைய காரியங்கள் எல்லாத்தையுமே மன்னிப்பாயாக. இன்னும் நான் எதுல எல்லாம் வரம்பு மீறி இருக்கணும். வரம்பு மீறதுன்னா என்னது? அல்லாஹ் ஒரு ரூல்ஸ் கொடுத்துருக்கான், அதை வந்து நம்ம வந்து தெரியும் நமக்கு குரான்ல வந்து இது தடுக்கப்பட்டிருக்கு, இது வந்து அனுமதி இல்லைன்னு தெரிஞ்சும் நம்ம என்ன பண்றோம், அதை தெரிஞ்சே நம்ம செஞ்சுக்கிறோம். அப்ப வரம்பு மீறுறது, தெரிஞ்சு செய்யக்கூடிய பாவங்கள் தான் வரம்பு மீறக்கூடியது. அதையும் எனக்காக மன்னித்து விடு. என்னிடமிருந்து ஏற்பட்டதாக நீ அறிந்த அனைத்தையும் எனக்காக மன்னிப்பாயாக அப்படிங்கிறோம். அதாவது என்றிருந்து இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு உனக்கு எதெல்லாம் தெரிஞ்சிச்சோ அது எல்லாத்துக்கும் மன்னிச்சுக்கோன்னு நம்ம கேட்கிறோம். சில நேரங்கள்ல நம்மளுடைய பார்வையில அது தவறாக இருக்காது, நமக்கு வந்து தெரியாது. நம்ம போறோம், கை கழுவுறோம், தண்ணி நிறைய வேஸ்ட் பண்ணுவோம். ஆனா அது ஒரு பெரும் பாவமா நம்ம கண்ணுல தெரியவே தெரியாது. கைதான கழுவுனோம், துணிதானே துவைச்சோம், குளிக்க தானே செஞ்சோம், இந்த மாதிரி தான் நம்ம சொல்லுவோம். ஆனா அல்லாஹு ஒரு நிஹ்மத்தை கொடுத்து அந்த அருட்கொடைகளை நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தினால் கூட பாவமாக கணக்கிடப்படுவோம். அது இல்லாம மறுமையில கேள்வி கேட்கப்படும். அப்ப நமக்கு வந்து இப்படியெல்லாம் ஒரு பாவம் இருந்துச்சு நம்ம பண்ணோமா அப்படிங்கக்கூடிய பயம் வந்துடும். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, என்றிருந்து எந்த தப்பெல்லாம் உனக்கு தெரியுமோ அந்த அத்தனை தப்பையும் மன்னிச்சிரு. அது எனக்கு தெரியாம இருக்கலாம், அது எனக்கு புரியாம கூட இருக்கலாம், ஆனா நீ மன்னிச்சிரு யா அல்லாஹ்ன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு, இன்னும் வந்து என் தப்புல நான் சில விஷயத்த வேணும்னே செஞ்சிருக்கேன். வேணும்னே செய்யறதுன்னா நம்ம தெரிஞ்சுக்கிட்டே செய்யறது. எல்லாரும் தான் செய்யறாங்க, நான் மட்டும் செய்யக்கூடாதா என்ன, எல்லாரும் அப்படிதான் இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வட்டிக்கு வந்து விடுறவங்களும் வட்டிக்கு வாங்குறவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு திருடன் கூட அப்படிதான் சொல்லுவான், இங்க எத்தனையோ பேர் அப்படிதான் பொழைச்சிட்டு இருக்கான், யார் தான் இங்க திருடல, எல்லாருமே ஏதாவது ஒரு விதத்துல திருடிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விதத்துலயாவது நம்ம என்ன பண்ணுவோம், நியாயப்படுத்துவோம் இல்ல. அந்த மாதிரி வேணும்னே செஞ்ச தப்பையும் சில விஷயங்கள் அறியாமல் செய்வோம். நமக்கு அது தப்புன்னே தெரியாம ஒரு விஷயத்த செஞ்சுட்டு வந்திருப்போமே, அந்த மாதிரி அறியாமை காலத்துல செய்த தவறையும் விளையாட்டாக செய்தது. விளையாட்டா செய்யறதுன்னா அது தப்புன்னு தெரியும், ஆனா அது வந்து பாவம்னு நமக்கு வந்து பெருசா வந்து புரிப்படாது. மத்தவங்களை கிண்டல் பண்ணுவோம், அவங்க மனசு நோகடிப்போம், அது விளையாட்டா செய்யற தப்பு, அதுவும் நமக்கு பாவம் தான். அப்போ ஒரு பாவத்தை நம்ம விளையாட்டு காரணத்துக்காக செஞ்சுறதெல்லாம் இருக்குல்ல, கேலி கிண்டல் பேசுறது, அந்த மாதிரியான விஷயங்கள், அந்த மாதிரி விளையாட்டா செய்யறது. இல்ல ஒரு நாய் போனா கூட இந்த கல்லை தூக்கி அடிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்களே, அதெல்லாமே பாவம் தான். அதெல்லாமே விளையாட்டா செய்யக்கூடிய பாவங்கள். அந்த பாவத்தையும் மன்னிப்பாயாக. இன்னும் நாம் முந்தி செய்ததையும் பிந்தி செய்ததையும் மன்னிப்பாயாக. முந்தி செய்யறதுன்னா நம்மளுடைய இதுக்கு முன்னாடி காலத்துல நம்ம செஞ்ச பாவங்கள், நம்ம ஆயுள் காலத்துல இப்ப நமக்கு ஒரு ஐம்பது வயசுனா ஐம்பது வயசுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு இருந்த பாவங்கள். அதே மாதிரி இப்ப வந்து பிந்தி செய்யக்கூடிய பாவங்கள்னா இன்னும் வந்து நம்ம வாழக்கூடிய காலம் ஃபுல்லா மவுத் வரையும் நம்ம செய்யக்கூடிய பாவங்கள்னு சொல்லி முந்தி செய்ததையும் பிந்தி செய்ததையும் மன்னிப்பாயாக. அதே மாதிரி ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் செய்ததை மன்னிப்பாயாக. நம்ம ரகசியமா என்ன பாவம் செய்வோம்? முன்னாடிலாம் கூட ரகசியமா பாவம் செய்வாங்களான்னு தெரியல, ஆனா இப்ப போனை கையில வச்சுட்டு நிறைய ரகசியமான பாவங்கள் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல எல்லா முசீபத்தும் இருக்கு. அந்த முசீபத்தை தான் பார்த்துட்டு இருக்காங்க. யார் பார்க்க போறாங்க அப்படிங்கக்கூடிய தைரியத்துல. ஆனா அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கான். அந்த ரகசியமான பாவத்தையும் மன்னிப்பாயாக. வெளிப்படையாக செய்வதுன்னா பெருமையா செய்வாங்க, பாவம் தான் செய்வாங்க, ஆனா அதை பெருமையா செஞ்சுட்டு எல்லாரும் முன்னாடி பந்தாவா காமிச்சிட்டு இருப்பாங்க. அல்லாஹிற்கு பிடிக்காத ஒரு விஷயம் பாவம் செய்பவர்களையும் அதை பெருமையாக செய்வதை அல்லாஹ் வெறுக்கிறான். ஒரு பாவத்தை ஒரு மனிதன் செஞ்சா அதுக்கான ஒரு உணர்வு வேணுமாமா, நம்ம பாவம் செஞ்சுட்டு இருக்கோம், இதை மத்தவங்க பாத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெக்கம் இருக்கணும். அப்படி இல்லாம அதை வந்து கௌரவமா செய்யறாங்க பாருங்க, அதை அல்லாஹ் வெறுக்கிறான். அப்படிப்பட்ட அந்த வெளிப்படையான பாவத்தையும் எனக்காக மன்னிப்பாயாகன்னு கேட்டுட்டு கடைசியா இப்போதான் வந்து முக்கியமான ஒரு துவா வருது. நீயே முற்படுத்துபவன், நீயே பிற்படுத்துபவன், எல்லா பொருளின் மீது உனக்கே ஆற்றல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ தான் வந்து எல்லா விஷயத்தையும் நடத்தி கொடுக்குற, எல்லா விஷயத்தையும் நீ தான் தடுத்து வைக்கிற, அதனால எல்லாத்துலயும் உனக்கு சக்தி இருக்கு. நீ எது எனக்கு நடந்தா நல்லதா இருக்குமோ அதை நடத்தி கொடு, எது நடந்தா நல்லதா இருக்காதோ அதை தடுத்து கொடுன்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிறோம். நாள் முழுவதும் நமக்கு எல்லா நல்லதும் கிடைக்கும். இதை ஓதுவதனால நாள் முழுவதும் எந்த ஒரு கெட்டதும் நமக்கு இதன் மூலமாக நடக்காமல் இருக்கும். இது ரொம்பவே ஒரு பிரத்யேகமான துவா. இந்த துவாவை நீங்க காலையிலையும் ஓதலாம், எந்த நேரத்துல வேணா ஓதலாம், தொழுகை இல்லாதவர்களும் ஓதிக்கொள்ளலாம். இதை நீங்க ஓதி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க.